நெக்ஸ்ட் டைம் நீங்கள் Muttai Kulambu வச்சிங்கன்னா இந்த மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு சாப்பாடு மட்டும் இல்லாமல் தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா வீட்டில் எல்லாருமே நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி குழம்பு வச்சு செஞ்சு கொடுங்கன்ற மாதிரி கேட்பாங்க. இதை எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஆயில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் வரும் ஆயில். அது கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவு கடுகு, அதுக்கப்புறமேலு வெந்தயம், அது கூடவே வந்து சீரகம் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது 3 பொருளும் ஒரு அரை ஸ்பூன் வரும். ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணாலும் போதும். அது குழம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அளவு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பூண்டு ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு அது கூடவே வந்து வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெங்காயத்தை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குறதை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு இந்த லெவலுக்கு நல்லா வந்து வதக்கி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமேலு நம்ம வந்து தக்காளி வந்து ரெடி பண்ணிடலாம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி விடாமல் ஒரு 2 தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய தக்காளி வந்து மிக்சியில் எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் வதங்கின வெங்காயத்தில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சிருந்தோம்ல அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இது கூட தண்ணியை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இதோட பச்சை வாசனைலாம் போயிடும். அதுக்கப்புறமேல இல்லை ஒரு லெமன் சைஸ் அளவு வந்து புளி வந்து ரெடி பண்ணிட்டு புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வற்றிட்டு அந்த பச்சை வாசனைலாம் போய் உங்களுக்கு வந்து அந்த கிரேவி ஃப்ளேவருக்கு நல்லா வந்து வந்திருக்கும். இந்த டைமில் வந்து கொஞ்சம் கிளறி கிளறி விட்டுருக்கோங்க. இப்போ வந்து நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வீட்டில் இருந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா குழம்பு மசாலா. அதை வந்து 2 ஸ்கூப், அதாவது ஒரு 2 குழம்பு கரண்டி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து அதிகமாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா வந்து ஒரு கரண்டி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே கிளறும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு கிரேவி ஃப்ளேவருக்கு வந்துடும். இந்த டைமில் வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு ஒரு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. உப்பு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமேலு நம்ம வந்து புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அதை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த புளி தண்ணியோட நம்ம தண்ணியும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து தண்ணியோட லெவல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு வந்து தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதிகமாக நம்ம வந்து சேர்த்துருக்கோம் தண்ணி. இந்த மாதிரி லெவலுக்கு ஆட் பண்ணி சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க தண்ணியை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சதுக்கப்புறமேல் நல்ல ஒரு கொதி வந்திருக்கும். இந்த டைமில் வந்து முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனியாக எதுலேயும் பாத்திரத்தில் உடச்சி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இதை வந்து அப்படியே முட்டையை உடச்சி இதில் சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி முட்டையை எல்லாத்தையும் நீங்கள் வந்து உடச்சி ஊற்றிட்டு நீங்கள் வந்து கரண்டியை வச்சு கிளறிடாதீங்க, அது வந்து நல்லா இருக்காது. அந்த மாதிரி பண்ண வேணாம். ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமேல ஒரு 1 நிமிஷம் வந்து மூடி போட்டு நல்லா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மூடி போட்டு வைக்கிறதுனால முட்டை வந்து அதே இடத்துல நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ நீங்கள் கிளறி விட்டுருந்தீங்கன்னா அது வேறு மாதிரி நமக்கு வந்திருக்கும். அதனால் வந்து கிளறாமல் இந்த மாதிரி மூடி போட்டு வச்சு நல்லா வந்து 2 நிமிஷம் நல்லா வந்து 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு இப்போ அடிப்பகுதி வந்து வெந்திருக்காது. அதனால் வந்து கொஞ்சம் இப்படி லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு முட்டையும் நல்லா வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமேல ஒரு மூடி போட்டு ஒரு 1 நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால முட்டை வந்து நல்லா வெந்திருக்கும். அதே சமயம் அந்த குழம்பு இருக்கிற மசாலா வந்து அந்த முட்டையில் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிருக்கும். அதனால் நீங்கள் முட்டையை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறமேலு நம்ம கொத்தமல்லி வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி தூவி விட்டுட்டு கொஞ்சம் கிளறி கிளறி விட்டுக்கோங்க. முட்டை குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவிச்சு கூட போடுவாங்க. நிறைய பேர் வந்து ஆம்லேட் மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து வெட்டி அந்த மாதிரி கூட போடுவாங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி முட்டையை வச்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இது சாப்பாடுக்கு மட்டும் நமக்கு சாப்பிடாம இதை வந்து சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.